Hey guys, welcome to Mr Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 லட்ச ரூபாய்க்குள்ள, பேருக்கு தான் 10 லட்சம், ஆனால் இங்கே 5 லட்ச ரூபாயிலையும் சிடான் கார் இருக்குது, 5.5 லட்ச ரூபாயிலையும் இருக்குது, 6 லட்ச ரூபாயிலையும் இருக்குது, 6.5 லட்ச ரூபாயிலையும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு 10 லட்ச ரூபாய்க்குள்ள நல்ல ஒரு கார்ஸ் அப்படின்றத நான் தேடி பார்த்தேன். ஸோ அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான்னு தான் இந்த வீடியோ உருவாக்கியிருக்கேன். ஸோ சிடான் கார் அப்படின்னு சொன்ன உடனே நம்மள நிறைய பேருக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது கேப் அப்படின்றது தான். ஏன்னா இதை பற்றி நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். ரிசர்ச் மீன் என்னன்னா, பெருசாக ஒன்றும் R&D வச்சு ரிசர்ச்லாம் கிடையாது. ஸோ தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டேன் நான், இந்த மாதிரி சிடான் கார் வச்சுட்டு இருக்கவங்கள கேட்டேன். என் ஃப்ரெண்டு கூட சிடான் கார் அப்படின்றத வச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட இந்த காரை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்பொழுது கேட்டேன் நான், இதை பற்றி வீடியோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லாமலே கேட்கும்பொழுது அவர் என்ன சொன்னார்னா, எடுத்த உடனே, ஏன் மச்சான் ஏதாவது கேபு கேபு ஓட்ட போறியா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். ஸோ அதுக்கும் தான் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன் நான். ஸோ அந்த மாதிரி ஒரு பிராண்ட் அப்படின்றது சிடான்னாலே கேப் அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா சிடான்னா லக்ஸரியாக தானே சிடான் வரும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்களும் நமக்குள்ளே இருக்குது. பட் சிடான் அப்படின்றது அந்த மாதிரி கிடையாதுங்க. ஒரு கேபுக்காக மட்டும்தானா அப்படின்றது கேட்டிங்கன்னா கிடையாது. கேபுக்கு கொண்டு போகிறதுக்கான ரீசன் நிறையா இருக்குது. அதை பற்றி இன்னும் தெளிவாக நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சிடான் கார் அப்படின்றது நம்ம ஒரு கார் வாங்க போகிறோம் அப்படின்னா நல்ல ஒரு லக்ஸரியாக இருக்கணும், நல்லா பார்க்க சூப்பராக இருக்கணும், வேற லெவலில் வந்துட்டு கார் நமக்கு ஃபீல் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் ஒரு கார் அப்படின்றது உள்ளே வருதுன்னா அது சிடான் தான். ஃபர்ஸ்டெல்லாம் வந்துட்டு சிடான் கார் அப்படின்றது உள்ளே வந்துச்சு. ஏன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு எஸ்யூவி கார் போறீங்க, ஏன்னா இப்போ தானே அந்த கிராஸ் ஓவர் அப்படின்றதுனா கொஞ்சம் வருடங்களாக தானே கிராஸ் ஓவர் ரொம்ப டாப்பாக இருக்குது. அப்போ அந்த எஸ்யூவி கேட்டகரி போறீங்கன்னா ரியல் எஸ்யூவி தான் நமக்கு கிடைக்கும். அந்த ரியல் எஸ்யூவியில் உங்களுக்கு அந்த டேக்ஸு சில விஷயங்கள் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் எஸ்யூவி அப்படின்றது பார்த்தீங்கன்னா 1200 cc அந்த மாதிரி அதுக்குள்ள அப்படின்றது ரொம்ப கம்மி. ஆனால் நம்மளுடைய வந்துட்டு ஜிஎஸ்டி இந்த ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 1200 சிசிக்கு கீழே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அதனுடைய ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்றது. ஸோ நமக்கு இந்த ஜிஎஸ்டி லோட்டு லோஸ்க்கு எல்லாமே கம்மியாகும் அப்படின்றது தான். அதனால தான் இந்த சிடான் அப்படின்றது டாப்பில் வந்து போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ அதெல்லாம் வந்துட்டு பீட் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த ரேட்டுக்கு இந்த சிசிக்கு ஸோ கிராஸ் ஓவர் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்துட்டாங்க. கொலவி அங்கே உட்காந்துட்டு இருங்க, கேமரா எடுத்து காட்டுறேன், சைடில் கொடுக்குறேன் பாருங்க, என்ன தைரியமாக உட்காந்துருக்குது பாருங்க. சரி ஓகே, அதுவும் கேமராவில் படம் பார்க்குது போல். ஓகே, இந்த கான்செப்ட் அப்படின்றது வந்துருச்சு. இது வேற எதில் விட்டன்றது மறந்து போச்சு. சரி ஓகே, எனிவேங்க, அதாவது இப்போ இந்த மாதிரி தான் வந்துட்டு சிடான் அப்படின்ற ஒரு கார் வந்துச்சு. சிடான் அப்படின்றது நம்மள நல்லாவே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அண்டு ரொம்ப ஹைட்டாக இருக்காது, ரொம்ப வந்துட்டு காம்பேக்டாக இருக்கும், ஹைட்டு கம்மியாக இருக்கும், பட் நீளம் வந்துட்டு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீளம்னா ஓரளவுக்கு நீளம் அதிகமாகவே இருக்கும். அதுதான் சிடான் அப்படின்றது. இதை பற்றி நான் இன்னும் தெளிவாக அது இன்ச் பை இன்ச்சு சென்டிமீட்டர்லாம் சொல்லி நான் உங்களை குழப்ப விரும்பலைங்க. இருக்கிறது என்னவோ அதை அப்படியே ரொம்ப தெளிவாக ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன் நான். இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5 கார் அப்படின்றது எடுத்திருக்கோம்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த 5 காரையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். இதில் நமக்கு ஸோ ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்னா அந்த வரிசையில் ஃபர்ஸ்ட் எல்லாம் கிடையாதுங்க. அதாவது தர வரிசையில் முதலிடம் அப்படின்றது அந்த சீனே கிடையாது. நம்ம வந்துட்டு லிஸ்ட் எடுத்திருக்கோம். அதில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா மாருதி டிசைர் அப்படின்றது முதல் இடத்துல இருக்குது. முதலிடம் மீன்ஸ் என்னன்னா, நான் 1 2 3 4 5 இதில் வந்துட்டு இந்த காரு பெஸ்ட்டு அந்த காரு பெஸ்ட்டுக்கு 5 அப்படின்றது நான் கொடுக்கல, 1 2ன்றது. ஸோ இதனுடைய விலை மாருதி டிசைர் அப்படின்றது இப்போ இருக்கக்கூடிய இந்த காரினுடைய லுக் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே, அதாவது ஒரு அப்கிரேடு போக போக ஒரு சில இதெல்லாம் அப்படியே இருக்கிறத வச்சு ஐஃபோன் மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் இதில் அப்கிரேட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. பார்க்க ஒரு லக்ஸுரி ஃபீல் அப்படின்றது அவுட்லுக்லேயே நமக்கு இந்த கார் கொடுக்குது. அப்போ இந்த காரினுடைய விலை எக்ஷோரூம் ப்ரைஸ் அப்படின்றது எடுத்துக்கிட்டிங்கன்னா 6,26,000 ரூபாய் அப்படின்றது தான் இதனுடைய எக்ஷோரூம் ப்ரைஸ் அப்படின்றது. ஸோ பரவாயில்ல, ஒரு கம்மியான ரேட் அப்படின்றதுல இவ்வளோ லுக் வைஸ் சூப்பராக வந்துட்டு இந்த காரை டிசைன் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. அப்புறம் நீங்கள் ரோட் டேக்ஸி ரோட்டு லூஸ்க்கெல்லாம் போனீங்கன்னா அது ஒரு அமௌண்ட் அப்படின்றதுக்குள்ளே வந்துடும். நான் முதல்ல சொல்லிட்டேன், நம்மளுடைய எக்ஷோரூம் ப்ரைஸில் இருந்து தான் நான் இந்த 10 லட்சம் அண்டர் 10 lakhs அப்படின்றத எடுத்து வந்திருக்கிறேன். இரண்டாவது ஹுண்டே ஆரா அப்படின்ற ஒரு கார். இந்த காரினுடைய விலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 5,98,000 அப்படின்றது வருது. சிலர் என்ன செய்கிறாங்கன்னா இந்த காரை வாங்கி மிட் வேரியண்ட்ல வாங்கி அதை ஆஃப்டர் மார்க்கெட்டு கொடுத்து அதை அப்படியே டாப் அண்டாவே மாற்றிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபீச்சர்ஸையும் வந்து நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க. இந்த காரும் பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் நல்லா இருக்கும். ஸோ ஒரு சிட்டி டிரைவில் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபேமிலி ஜேர்னி போகிறதுக்கு அப்படின்றது ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் இந்த கார். ஸோ இப்பயும் சொல்கிறேன், இது ஏதோ வந்துட்டு இதுதான் பெஸ்ட்டு அதுதான் பெஸ்ட்டு தரவரிசை நான் கொடுக்க கிடையாது. இது முழுக்க முழுக்க நான் எடுக்கக்கொள்கிற இந்த காரை ஃபஸ்ட்டு இந்த காரை அப்படின்னு சர்ச் பண்ணக்குள்ள எனக்கு வந்தது தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மூன்றாவது ஹோண்டா அமேஸ். ஹோண்டா அமேஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா காரு பார்க்க வேற லெவலில் இருக்குங்க. லுக் அப்படின்றது எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை நான் பிக்சரில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே பிக்சர் ஆட் பண்ணிட்டேன். அண்ட் அதே போல் இந்த காரை பொறுத்த வரைக்கும் உள்ள லக்ஸுரி ஃபீல் அப்படின்றது வந்துட்டு கம்பல்சரி நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா ஹோண்டாக்குள்ளே போகிறீங்க, அப்புறம் நமக்கு வந்துட்டு ஹுண்டேக்குள்ளே போகிறீங்கன்னா உள்ள லக்ஸுரி ஃபீலிங் அப்படின்றத வந்து கொடுத்துருவாங்க. அந்த வகையில் இந்த காரினுடைய ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 7.45 லட்சம் அப்படின்றது வருதுங்க இந்த காரினுடைய ப்ரைஸ் அப்படின்றது. அடுத்தது எப்படி இதில் வந்து டாட்டா வராமல் இருக்கும். ஆனால் நிறையா பேர் இந்த கைகரை மறந்துட்டாங்க, டாடா கைகரை வந்து சுத்தமாக மறந்துட்டாங்க. அதில் ஃபோர்த் பிளேஸ் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா டாடா கைகர் இருக்குங்க. இதனுடைய ப்ரைஸ் ரொம்ப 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 கம்மி தான். 5,49,000 அப்படின்ற ஒரு ப்ரைஸ் கோட்டிங் இதுக்கு கொடுத்துருக்குறாங்க எக்ஷோரூம் ப்ரைஸாக. காரு சொல்லவே முடியாதுங்க, வேற லெவல் அப்படின்றது இருக்கும். அந்த டாட்டா அப்படின்னாலே நமக்கு தெரியும். ஸோ அதனுடைய பில்டு குவாலிட்டி அப்படின்றது, அந்த பில்டு குவாலிட்டி அப்படின்றது சூப்பராக தரமாகவே இருந்துட்டு இருக்கும். மைலேஜ் நிறைய பேர் இப்போ நம்ம பார்த்த கார்லேயே வந்துட்டு மைலேஜ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மாருதி டிசைர்ல மைலேஜ் சூப்பராக வருது அப்படின்னு சொல்றாங்க. மாருதி டிசைர் நல்லா இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது நம்ம சிஎன்ஜி இந்த ஆப்ஷனுக்குள்ள போகாம பெட்ரோல் வேரியண்ட்ல நான் சொல்றது என்னன்னா, ஒரு சிட்டி டிரைவிங்லேயே இவங்களுக்கு ஒரு 18 இந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க சில டிரைவர்களை நம்ம விசாரிக்கும் பொழுது. அடுத்தது நமக்கு வந்துட்டு ஹுண்டே அப்படின்றதுக்குள்ள போனீங்கன்னா, ஹுண்டையா ஹண்டையா சரி ஓகே ஏதோ ஒன்று ஆரா அப்படின்றதுக்குள்ள போகும் பொழுது அதில் நமக்கு மைலேஜ் அப்படின்றது சிட்டி டிரைவிங்ல ஒரு 13 14 இந்த ரேஞ்சில் கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. பட் எக்ஸாக்ட்லா ஸோ இதுதான் அப்படின்றது எனக்கு தெரியாது, ஏன்னா நான் அதை ஓட்டினது கிடையாது. ஜஸ்ட் சொல்ற விஷயங்களை அப்படியே உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். ஒருவேளை நீங்க இந்த கார்லாம் வச்சிருக்கீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க, உங்களுடைய மைலேஜ் என்ன அப்படின்றத நானும் தெரிஞ்சுப்பேன், இந்த காரை வாங்கணும்னு நினைக்கிற மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அடுத்து ஃபைனலா மாருதி சியாஸ். இந்த கார் மோஸ்ட்லி யாரும் கண்டுக்கிறது இல்லையோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இந்த காரை நான் பார்க்கும்பொழுது ஃபர்ஸ்ட் பின்னாடி இருந்து பார்க்கும்பொழுது இது ஏதோ வேற ஏதோ பெரிய ஃபாரின் கம்பெனி அந்த மாதிரி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். பட் இந்த காரை வந்துட்டு ரோட்ல அதிகமாக நான் பார்த்ததே கிடையாது, மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதனுடைய காஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு 9 லட்சத்துல இருந்து இது ஸ்டார்ட் ஆகுது. இது ஒவ்வொரு ஷோரூமு ஒவ்வொரு ஊர் அதுக்கு தகுந்த மாதிரி மாறும், ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரியும் மாறும். அதனால இதுதான் ஃபிக்ஸ் அப்படின்றது பண்ணிக்காதீங்க. ஆனால் அண்டர் 10 லேக்ஸ்க்குள்ள இது வருது அப்படின்றது தான் ஓகே, எக்ஷோரூம் ப்ரைஸ் வருது அப்படின்றதா ஸோ நிதர்சனமான உண்மை. பில்டு அப்படின்றது வந்துட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்கும், மைலேஜ் பக்காவாக கொடுப்பாங்க. அண்ட் அதே போல் இதனுடைய ப்ரைஸ் அப்படின்றது 9 லேக்ஸ் வர்றதுனால மேபி யாரும் இது பக்கம் போகலையா அப்படின்றது தெரியல. ஒவ்வொரு ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய ஒர்த்னஸ் அப்படின்றது இருக்கும். எல்லா கார்லையும் எல்லா விஷயமும் அப்படின்றது கிடைச்சிடாது. மாருதியில் கிடைக்கிறது நெக்ஸா, அதாவது வந்துட்டு டாட்டாவில் கிடைக்காது, டாட்டாவில் கிடைக்கிறது மாருதியில் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்திறன் அப்படின்றது இருக்குது. அதனால நமக்கு என்ன யூஸ்க்கு கார் வேணும், அந்த காரை நம்ம வந்துட்டு மைலேஜ்க்கு வாங்குறோமா, இல்லை ட்ராவலுக்கு வாங்குறோமா, சிட்டி டிரைவிங்க்கு வாங்குறோமா, அல்லது நம்ம வந்து லாங் டிரைவிங்க்கு வாங்குறோமா, இல்லை எத்தனை பேர் அந்த காரில் போக போகிறோம் அப்படின்றது எல்லாத்தையும் பொறுத்து தான் நம்ம ஒரு கார் அப்படின்றத சூஸ் பண்ணணும். இதில் ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படின்றதுக்காக உங்களுக்கு காம்பேக்டாக இல்லாத ஒரு காரை வாங்கிட்டீங்கன்னா, அதாவது ஒரு அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒன்று வாங்கிட்டு காலை கிடையுது காலை கிடையுதுன்னா அது வேஸ்ட் தான் அது. சரி ஓகே கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம். அதனால சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ உருவாக்குறதுக்கு எனக்கு இன்னும் என்கேஜாக இருக்கும். நம்ம நாளைக்கு இது போல் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் இன்னைக்கு காலையில் எழுந்து இந்த வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கிறதுக்கான காரணம், இப்போ நான் வந்துட்டு கார் சர்வீஸ் விட போகிறேன். ஃபோர்த்து சர்வீஸ் டீட்டெயில்டோட எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு, என்ன டீட்டெயில் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலோட பார்க்கலாம். ஏன்னா நம்மளுடைய ஒரு சப்ஸ்கிரைபர் அதை பற்றி கேட்டிருந்தாரு, டீட்டெயிலாக கொடுங்களேன் ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஆக்சுவலி அது டீட்டெயிலாக கொடுக்காததுக்கான காரணம் என்னன்னா, லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், லாஸ்ட்டில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன், நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி போன ஷோரூமுக்கும் இந்த ஷோரூமுக்கும் கம்பேர் தான் பண்ணி பார்க்குறேன் அப்படின்றது தெளிவாக நான் அதிலே சொல்லியிருப்பேன், வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த வீடியோவில் நம்ம சர்வீஸில் போகிறதுலேருந்து அங்கே ஷோரூமில் என்ன, ஸோ என்னென்ன செக் பண்ணுறாங்க, அப்புறம் மைலேஜ் எனக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றது, லாஸ்ட் டைமுக்கு இந்த டைமுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே நான் தெளிவாக வீடியோவாக உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்குறேன். பாய்.